பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் பிரீத்தி புஷ்கர்ணி அவர்களே, டாக்டர் தமிழ்மணி அவர்களே, சாஃப்ட் ஸ்கில் ட்ரெயினர், எனது பெயருக்கு புது அர்த்தத்தை உணர்த்திய டாக்டர் ராஜா பேச்சிமுத்து அவர்களே, trichy நகைச்சுவை மன்றத்தின் செயலாளர் திரு சிவகுருநாதன் அவர்களே, நம்முடன் இன்று இணைந்திருக்கும் டான் ஹீலர், சென்னையிலிருந்து ஒரு சூப்பரா ஒரு 15 டேஸ் வாட்டர் ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு நம்முடன் இணைந்திருக்கும் டாக்டர் சுபாஷ் மணி அவர்களே, பிற டான் ஹீலர்ஸ் அவர்களுக்கும் இங்கு பெருந்திரளாக குழுமி இருக்கும் trichy மாநகரின் மண்ணின் மைந்தர்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப முதல்ல இருந்து நம்ம நிறைய ஸ்பீச் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கேட்டுட்டே இருக்கோம். நான் உங்ககிட்ட இன்னைக்கு என்ன பேச போறேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு மலரும் நினைவு. நானும் டாக்டர் பிரீத்தியும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். ஏன்னா கிட்டத்தட்ட 10 வருட தோழமை இது. முதன் முதலா ஜிஹெச்ல யோகா நேச்சுரோபதி டிபார்ட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது ஒரு 3 months ஆரம்பிச்சு நான் அப்படியே ஒரு வார்ட் ரவுண்ட்ஸ் முடிச்சுட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது யோகா நேச்சுரோபதி டிபார்ட்மெண்ட் இருந்துச்சு. அப்படி எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே யோகா அப்படின்னா ரொம்ப பிடிக்கும், மெடிடேஷன், அதை தேடி தேடி போய் கத்துக்கிட்டே இருப்பேன். அதனால அப்படியே என் கால் என்னையே அறியாம அதுக்குள்ள போயிட்டு டாக்டர் பிரீத்தி கிட்ட நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன். நான் Dr veni neurologist, எப்ப இருந்து இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச ஆரம்பிச்சோம். ஆக்சுவலா வந்து டாக்டர் பிரீத்தி என்னோட சோல்மேட் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேத்துக்கிட்ட நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட முடியாது. ஒரு ஆன்மீக தொடர்பான சில புரிதல்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு வருஷத்துக்கு நாங்க ரெண்டு பேரும் 4 தடவை 5 தடவை பேசுறதே பெரிய விஷயம். ரொம்பலாம் பேச மாட்டோம். ஆனா இந்த ஆன்மீக பயணங்கள், சமயபுரம் நடக்கிறது, வயலூர் முருகன் கோயிலுக்கு நடக்கிறது, இதுக்கெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆனதுதான் எங்களோட நட்பு. 2017 இதே வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனையில தான் ஃபர்ஸ்ட் என்னோட பேச்சு பயணம். இந்த மைக்கை பிடிச்சி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசினது வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனையில தான். நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இதே மாதிரி ஒரு கூட்டத்திற்கு மூளை ஆரோக்கியத்தை பத்தி பேசுங்க நீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஓகே, நான் இது வரைக்கும் பேசுனதெல்லாம் இல்லை பிரீத்தி, சரி நம்ம கிளினிக் தானே நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மைக்கை பிடிச்சி ஒரு அறிவுரையா, அதாவது நம்ம வந்து நியூராலஜிஸ்டா மீட்டிங்ல ப்ரெசென்ட் பண்றது அதெல்லாம் வேற, ஆனா ஒரு பப்ளிக் அட்ரஸ் பண்ற அளவுக்கு என்கிட்ட திறமை இருக்கு அப்படின்றத வெளிக்கொண்டு வந்தது வந்து டாக்டர் பிரீத்தி தான். Thank you. இந்த தருணத்துல டாக்டர் பிரீத்திக்கு நான் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் டாக்டர் பிரீத்தி வந்து நான் பேசுனதை பார்த்துட்டு, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பேசுற மாதிரி எனக்கு தெரியல, அதனால நீங்க trichy நகைச்சுவை மன்றத்துல பேசுங்க, சிவகுருநாதன் சார்ட்ட நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகுருநாதன் சார்ட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சாங்க. சாரும் சரி நீங்க எப்படி பேசுறீங்கன்னு பார்க்கலாம், ஒரு 20 நிமிஷம் ஸ்லாட் கொடுக்குறேன் உங்களுக்கு, trichy நகைச்சுவை மன்றத்துல நல்வாழ்க்கை நம் கைகளில் அப்படின்ற டாபிக்ல பேசுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அன்னைக்குதான் ஒரு 400-500 பேருக்கு மத்தியில ஃபர்ஸ்ட் டைமா 2018 மார்ச் மாதம் நான் பேசினேன். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பிடிச்ச மைக்கை நான் இன்னும் கீழே வைக்க முடியல, பேசிக்கிட்டே இருக்கேன். லாஸ்ட் மந்த் மட்டும் மகளிர் தினத்துக்காக மட்டுமே ஒரு 7 இடத்துல பேசியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உள்ள திறமைகளை வெளிக்கொண்டுறதுக்கு ஒரு ஜீவன் இருக்கணும்ல, அப்படி எனக்கு கிடைச்ச தோழி தான் டாக்டர் பிரீத்தி. அப்புறம் என்னை மேடையில ஏத்தி அழகு பார்த்து புத்தகங்கள் எழுதி அதை வெளியிட்டு இந்த மாதிரி என்னை பல ரூபங்கள்ல அறிமுகப்படுத்தியது மிஸ்டர் சிவகுருநாதன் சார். அவருக்கும் இந்த தருணத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் என்னோட மலரும் நினைவு.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.